कोच का वो मैसेज भेज देना बाबा। और अभी आप
இதெல்லாம் அநியாயம் பார்த்தீங்களா? நம்ம ஊரில் ட்ரெயினுக்காக நிற்போம் அழகாக காரில். இந்த ஊரில் கப்பலுக்காக நிற்கிறானுங்க காரில் வரிசலாக. எப்படி இதில் பூந்து போக முடியும்? நம்ம ஊராக இருந்தால் இப்படி இந்த கேட்டுக்குள்ளே பூந்து போயிருப்பானுங்க. இதில் எப்படி பூந்து போக முடியும்?
நல்லா எடுங்கப்பா, நல்லா எடுங்க, எனக்கும் அனுப்பி விடுங்க. ஓ கார் நிறைய டிராஃபிக்லாம் இல்லை, ஒரு 5 கார் தான் நிற்கிது. 1 2, அது ஒரு சைடு தான் நிற்கிது, இந்த சைடை காணுமே. ஒன் வேவா?
ஒன் வே தான் நினைக்கிறேன். இவனுங்களே வேலை வெட்டி இல்லாதவனுங்க போல இருக்குது. மற்றவங்களாம் சுற்றி போயிருப்பான். இவனுங்க இந்த கப்பலை பக்கத்துலேயே வந்து நின்றுட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பைலட்டு பேசிகிட்டு இருந்தார், நிறைய டிராஃபிக்காக. ஸோ வருஷலாக கப்பலுங்க வரதான் போதான். இப்போ இவனுங்க இன்றைக்கி ஃபுல்லாக என்னை கார் வச்சு நின்றுருப்பானுங்களா?
இல்லை இல்லை இல்லை, சரி, என்னங்க இப்படி லேக்ஸில் இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க கப்பலை?
உண்மையிலே செம்ம சார். எப்படி கொண்டு போகிறானுங்க பாருங்களேன்.
நான் பால்டிக்கில் கூட போயிருக்கிறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது.
Sir signal green, green signal, நம்ம போகலாமா? செம்மையாக இருக்குல்ல.
நம்ம பண்ணுறீங்கப்பா.
நம்ம இந்தியாவிலையும் இதே மாதிரி ஒரு 10 பாலம் கட்டுறோம் சார்.
பாவம் பிள்ளாங்க ஒருத்தன் போட்டு போகிறாங்க.
செம்மையாக இருக்குது சார் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. கேட்டில் இது ஐயோ 2 வே தான் சார். ஆனால் கார் தான் வரல. இந்த பக்கமும் 2 ட்ராக் இருக்குது, 2 3 ட்ராக் இருக்குது. எங்கள் கார்காரனுங்களை காணோம், ரொம்ப தூரத்தில் காணுங்க சார். பாலம் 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 போயிடுச்சு.
இதுக்கு நம்ம பின்னாடி போய் கழுத்து வரணுமா? நல்லா வீடியோ எடுக்கலாம்.
ஏன் இங்கேயும் நல்லா தான் இருக்குது. பயங்கர குளிராக இருக்குது சார். உங்கள் கண்ணாடியில் கை வைக்க முடியல. நான் கண்ணாடியில் கை வச்சதுக்கே இப்படி அச்சு விழுவுது. இந்த ஊரில் குளிர் மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி எல்லாம் சூப்பர். இந்த குளிரில் மனுஷன் வாழ முடியாது.